தேங்காய் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டான அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த அல்வா வந்து ஒரு தடவை சாப்பிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் துருவியும் எடுத்துக்கிடலாம், இல்லைன்னா சின்ன சின்ன பீஸாக கீரியும் எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ தேங்காய் பால் எடுக்க போகிறோம். இதில் 2 ஏலக்காய் போட்டுட்டு தண்ணி ஊற்றி தேங்காய் பால் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் எடுத்த பிறகு அதை எவ்வளோ இருக்குன்னு அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த பெரிய டம்ளருக்கு 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு அடிக்கனமான பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடணும். அப்போ தான் அல்வா வந்து கிண்டும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுப்பு வந்து இப்போ பற்ற வைக்கலை, பாத்திரத்தில் தேங்காய் பால் மட்டும் சேர்த்துருக்கு. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அடுப்பில் வச்ச பிறகு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா அது வந்து ஒழுங்காக மிக்ஸ் ஆகாது, கட்டி கட்டியாக இருக்கும். அதனால தான் அடுப்பில் பாத்திரத்தை வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கார்ன்ஃப்ளவரை மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இது வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமே கெட்டியாக ஆரம்பிச்சிரும். கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், கை விடாமல் கிளறி விடுங்க, இல்லைன்னா அடியில் வந்து பிடிச்சிரும். தேங்காய் பால் வந்து நல்லா கொதித்து பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும் போது 1 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம நெய்யும் ரொம்ப கம்மியாக தான் சேர்க்க போகிறோம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கெட்டியாகணும். அது வரை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் பால் வந்து இப்படி நல்லா திரண்டு வரும்போது இதில் வந்து நம்ம இனிப்புக்காக உங்களுக்கு சீனி பிடிக்கும்னா சீனி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ப்ரௌன் சுகர், கருப்பட்டி, வெள்ளை பொடி எது வேணாலும் சேர்த்துக்கிடலாம். நான் வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்த டம்ளருக்கு அரை டம்ளர் வந்து வெள்ளை பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இனிப்பு அதிகம் சேர்ப்பீங்கன்னா 3/4 டம்ளர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம வந்து சேர்த்த உடனே கலர் வந்து அல்வாக்கு எப்படி மாறிட்டுன்னு பாருங்கள். உங்களுக்கு வெள்ளை கலரில் இருக்கிறது தான் பிடிக்கும்னா நீங்கள் வந்து சீனி சேர்த்து பண்ணுங்கள். இப்படி நல்லா பபிள்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும் போது இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அல்வா வந்து ரொம்ப திரண்டு வரணும்னு கிடையாது. ஏன்னா இது வந்து ஆறுனோடனே கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் இப்படி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும்போதே நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாத்திரத்தில் வந்து நல்லா ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சாலே நல்லா கெட்டியாயிரும். ஒரு 5 நிமிஷம் கழித்து அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அல்வா எப்படி கெட்டியாயிருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஸ்பூன் வச்சு கிளறி பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்ம இறக்கும்போது வந்து எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து நட்ஸு பிடிக்கும்னா நீங்கள் வந்து நெய்யில் கொஞ்சம் நட்ஸு வறுத்து கூட நீங்கள் சேர்த்துக்கிடலாம். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.